அன்பானவர்களே வணக்கம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக காப்பி தினம். இன்னைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி. அது சம்பந்தமாக நம்ம பார்க்க போகிறோம். மலைத்தோட்ட பயிரில் காபி வந்து ஒரு சிறந்த பயிராக இருக்குது. நல்ல சிவப்பு நிறத்தில் காணப்படும். நம் நாட்டில் அராபிகா, ரெபஸ்டா என்ற 2 வகை காப்பிகள் பயிரிடப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா 500 மீட்டர் முதல் 1500 மீட்டர் உயரம் வரை மலைப்பகுதியில் இது பயிர் செய்யப்படுகிறது. இந்தியாவில் காப்பியை வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அப்படி பண்ணுறப்ப 7வது இடத்த நம்ம இந்தியா பெறுது. ரெண்டு காப்பியை குடிக்காதவங்க ரொம்ப குறைவான நபராக தான் இருப்பாங்க. இதில் வந்து சத்துக்களும் இருக்குது, அதே நச்சுக்களும் இருக்குது. இதை அறிஞ்சு நம்ம காப்பியை நம்ம அருந்தணும், குறைவான அளவில் அருந்தணும். அப்படி அருந்தினா மட்டுமே உடல் ஆரோக்கியம்.
என்னோடய பேர் பாலாஜி. இந்த காப்பி கடை வந்து 38 வருஷமாக நான் பண்ணுறேன். இந்த காப்பி வந்து ரோபஸ்டான ஒரு ஐட்டம் இருக்குது, அரபிக்கான ஒரு ஐட்டம் ஒன்று இருக்குது, பிளான்டேஷன் பிபின்னு ஒரு ஐட்டம் இருக்குது. இந்த தொழில் நான் ரொம்ப நாளாக பண்ணின்னு இருக்கேன், விடாமல் பண்ணுறேன் நான். இது எங்கள் பெரிய காலத்துலேருந்து பண்ணுறோம், நாங்கள் விடாமல் தொழில் பண்ணுறோம்.
காப்பி விதை என்ன பண்ணுவீங்க?
புரியுதுங்க. காப்பி கடை பத்து கொட்டே வரும், அதை வாங்கி வறுத்து நாங்கள் அரைச்சி விற்போம்.
அதான் கேட்டேன்.
இந்த காப்பி தூள் வந்து நாங்கள் மைசூர்லேருந்து வர வைக்கிறோம். இந்த மதுரையிலேருந்து வந்து நாங்களே வறுத்து அரைச்சி விற்கிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட பாரம்பரியமாக பண்ணுறோம். கிட்டத்தட்ட எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் பண்ணுறோம். இது விடாமல் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 63 வருஷமாக பண்ணுறோம் தொழில்.
உங்கள் செல் நம்பர் என்ன?
9894750477.
என்ன ஊர்?
அச்சரப்பாக்கங்க.
காப்பி வந்து ராத்திரியில் குடிப்பாங்க. இது தூக்க இன்மையை தரும், வயிற்றில் வந்து அமிலத்தை உண்டாக்கும், பிரச்சனை உண்டாக்கும். எனவே அளவோடு குடிக்கணும். இது வந்து எப்படி நம்ம இந்தியாவுக்குள்ள வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1670ஆம் ஆண்டு இஸ்லாமிய துறைவான பாபா புடின் என்பவர் மெக்காவுக்கு புனித பயணம் போனாங்க. அந்த பயணம் மேற்கொள்ளும் போது ஏமன் நாட்டிலிருந்து திரும்பி வரும்போது 7 காப்பி கொட்டையை விதைகள் எடுத்து வந்து கர்நாடகா மாநிலத்தை கொண்டு வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில குடகு மலை பகுதியில் சந்திரகிரி என்ற பகுதியில் மலைப்பகுதியில் இதை நடவு செஞ்சாங்க. இந்த காப்பி செடி அங்கே தான் மொத மொத பரவல் செய்வதற்கான முதல் இடமா அமைஞ்சது.